முருங்கைக்காய் வச்சு ஒரு மசாலா பண்ண போகிறோம். அது பொரியல்னு சொல்லலாம், மசாலான்னு சொல்லலாம். அது வந்து நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே நம்ம ஈஸியாக நம்ம பண்ண போகிறோம். சீக்கிரம் குயிக்காக நம்ம பண்ணிடலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நமக்கும் ரொம்ப நல்லது. எல்லா சாதத்துக்கும் நம்ம தொட்டுக்கிறலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். எண்ணெய் காயட்டும். இதில் வந்து கொஞ்சம் சோம்பு நல்லா வெடிச்சிருச்சு. இதில் வந்து வெங்காயம். இது ரொம்ப ஈஸி, வீட்டில் உள்ளதே தான், சீக்கிரம் பண்ணிடலாம். கருவேப்பிலை, நல்லா வெடிக்கட்டும். எல்லாம் முருங்கைக்காய் பொதுவாகவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த மசாலா முருங்கைக்காய் மசாலா பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நம்ம முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். முருங்கைக்காய் பெருசாக இருந்துச்சுன்னா இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இது சீக்கிரம் குயிக்காக வெந்துடும் முருங்கைக்காய். இது அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து இதுக்கு அரைக்கிறதுக்கு ஒரு மசாலா பார்த்துக்கிடுவோம். இதுக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் மிளகு, உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரிக்கு வெள்ளைப்பூண்டு. நீங்கள் வெள்ளைப்பூண்டு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கிறலாம். அதோட ஒரு தக்காளி கட் பண்ண ஒரு தக்காளி. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த முருங்கைக்காயை நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அந்த எண்ணெயிலே பரட்டி எடுத்து நல்லா சூடாக்கிக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் மஞ்சள் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரிக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள். நம்ம மிளகும் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் உங்களுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. இதை நல்லா பரட்டி ஒன்றா பரட்டி விட்டுக்குருவோம். சீக்கிரம் முருங்கைக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, இல்லாட்டா ரொம்ப நார் நாராக ஆயிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தக்காளி, சோம்பு, ஜீரகம், மிளகு, வெள்ளைப்பூண்டு, இதை வந்து இதில் போட்டுருவோம்.
இது வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம். இது சீக்கிரம் வெந்துடும். நம்ம வந்து இது கெட்டியாக தான் பெரட்டின மாதிரி தான் நம்ம வைக்க போகிறோம். இது வந்து எல்லாமே நம்ம வந்து இந்த ராட்டு பண்ணுவோம் இல்லையா, ப்ரான்ஸ், அது அந்த மாடலில் தான் நம்ம இது பண்ணுறோம். அதனால் அந்த மாடல்லையே நல்லா இருக்கும், சூப்பராக. பெரட்டின மாதிரி இருந்தால் போதும். இந்த தண்ணியிலே சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். நம்ம கொஞ்சம் நேரம் இதை மூடி வச்சுக்கிடுவோம். மூடி வச்சுட்டு நம்ம கிண்டி பார்த்துக்குருவோம். அப்புறம் இதை பார்த்து கிண்டி விட்டுக்குருவோம். பாருங்கள், இந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும். இந்த பெரட்டி மட்டும் விடுவோம். ரொம்ப வெந்துருச்சுன்னா அப்புறம் நாறு நாராக ஆயிரும். கரெக்டான இதுக்கு நம்ம பார்த்து பார்த்து கொஞ்சம் கிண்டி கிண்டி பார்த்துட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம அமர்த்திட்டே இருந்தோம்னா அப்புறம் பார்த்து பார்த்து நம்ம இது பண்ணணும். மூடி வச்சுருவோம் கொஞ்சம் நேரம். பாருங்கள், நல்லா கரெக்டான அளவுக்கு நல்லா வெந்துருச்சு, நல்லா கெட்டியாகவும் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம பிரட்டி விட்டு இறக்கிடுவோம். போதும் இந்த அளவுக்கு. பாருங்கள், பார்க்குறக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளிலாம் போட்டதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம முருங்கைக்காய் நல்லா பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.